வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து கில்லி மாதிரி ஸ்பீச் கொடுக்குறாங்க. எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதம் கிட்ட தாங்க. அடியே ரஞ்சிதம், இதுக்கு மேலே உன் பருப்பு எதுவுமே என்கிட்ட வேகாது, அவ்வளவுதான் தெரிஞ்சுக்க, உன்ன செஞ்சுட்டு போயிட்டே இருந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா ஆச்சு, எதிராச்சு, எதுக்குடா இந்த புலம்புல, எதுக்குடா இந்த அலம்புல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே ஆச்சுங்க, எல்லாம் சக்தி மசாலா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல விருப்பம் தான். ஆனா எதெல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன தெரியும் சொல்ல பார்க்கலாம். அதனால வீட்லயே அரிசி சாப்பிட்றது ரொம்ப இயற்கை நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் சொல்லிடுவேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல கருமக்கம் ரஞ்சிதம் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த வாழ்க்கையில நான் ஒன்னு ஒன்னு நானா செதுக்குனது, இதுக்கு மேல என் மாமா கிட்டக்கு வந்த உன்னை அவ்வளவுதான் பாத்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கேன். அடியே நான் லைசன்ஸ் வாங்கினடியே, நீ லைசன்ஸ் வாங்காத அப்படியே அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கடியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இப்ப நம்ம விஜய் மனசுல மல்லி ரொம்பவே ஆழ்ந்த உள்ளா போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க மனசுக்குள்ள இன்னும் காதல் பூத்துக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த ராஜேஸ்வரி கொஞ்சமானா ம அந்த மண்டையில மசாலா இருக்கா. இப்பதான் கரெக்டா நம்ம விஜயோட மனசுல இருந்து முழுசா போயிட்டாங்க. அவங்களோட பழைய ஒய்ஃப் இறந்துட்டாங்க, அது அப்படியே போயிட்டு இப்ப புது லைஃப்குள்ள வந்துட்டாங்க. இந்த சமயத்துல ஆள் மனசுக்குள்ள யார் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா இருப்பா, செகண்ட் நம்ம மல்லி இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் இன்னும் அவங்களும் மறக்க முடியாது, அவங்களும் இருப்பாங்க. இதை தெரிஞ்சுக்காம என் தம்பி ரொம்ப உத்தம, என் தம்பி ரொம்ப கத்தம அப்படியே அவங்க மனசுக்குள்ள இன்னும் அது மட்டும்தான் இருக்கு ஆழமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா பாருங்க. அதுலதான் மொக்க வாங்கிட்டா ஒரு பக்கம். நம்ம மல்லி இருந்து கில்லி மாதிரி ஸ்பீச் கொடுத்து உடனே மனசுக்குள்ள அப்படியே சும்மா ஆழமா இடம் முடிச்சிட்டாங்க. உடனே நம்ம விஜயதன் என்னை பத்தி தெளிவா புரிஞ்சுன்னு இருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்வை இருக்கு, அந்த பார்வை கண்ணுல அந்த குடிச்சு போட்டு நல்லா குடியாரனுங்கெல்லாம் எப்படி வந்து பாருங்க, அந்த மாதிரி கண்ணை ஒரு பக்கம் வச்சுன்னு இருக்காரு. ஏன் எதனாலன்னு சொல்லிட்டு தெரியல. டைரக்ட் சார் ஃபீல் பண்ணலாம், அதுக்கு இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஃபீல் பண்ற மாதிரி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா. அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு பக்கம் நெஞ்சு அப்படியே சும்மா எனக்கே கப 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 கபன்னு எரியுதுன்னா பாத்துக்கோங்களேன். சரி அப்படியாலும் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க அதை பார்க்கல, நான் பார்த்தேன். அப்படியே சும்மா கோர தாண்டவம் ஆடுறாங்க ராஜேஸ்வரி ரஞ்சிதம் சேர்ந்தனு. ஏண்டா ஒரு தன்னை தங்கி எப்படி இருப்பான் ஏது என்னமே தெரியல, நீங்க எல்லாம் எதுக்கு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அடியே எனக்கு தான் ஒண்ணும் தெரியல, உங்களை தான் டிஸ்கஸ் பண்ணேன். அப்படியே மாமா மேல உயிரை வச்சுன்னு இருக்க மயிரை வச்சுன்னு இருக்கேன்னு சொன்னேன், ஒன்னுனா உனக்கு தெரியுதாடி, நீ ஃபர்ஸ்ட் ஓகே மாதிரிடி, அப்புறம் என்ன சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி சண்டை போடுறாங்க. கிளாப் பண்ண வராங்க, ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்ற மாதிரி கிளாப் பண்ண வந்து உடனே பார்க்கணுமே, போதும் போதும் அப்புறம் சண்டை போட்டுக்கோங்க, இதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் எப்பவுமே கில்லி மாதிரி பல்லி மாதிரி நான் சொல்றதா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே சொன்னால நான் சொன்னது எப்படி நடந்துச்சா, இதுக்கு மேல என்கிட்ட மோதுறது இதுறது இதெல்லாம் வச்சுக்கூடாது, செஞ்சு விட்டு போயிட்டே இருந்துரும், யாரை பத்தி கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு, என்னடா இது இப்படியெல்லாம் பேசுறாங்க, nice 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 speech wonderful அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாம பேசுற பேச்சு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஓவரா இருந்தாலும் இந்த கூலுக்கு இதில் இதுலேயே வந்து என்ன அடிச்சுட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என் வீட்டு பங்காரன் எவன் இருந்தாலும் சரி, என் கூட இருக்கிறவங்க துரோகிங்க, வீடியோ பார்த்துட்டு இதுதானா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பலா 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 பலான்னு அடிச்சு போட்டு போயிடுவாங்க. அதனால அவனுங்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படியே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை. டாடா.